நமது வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இந்துக்களாகனாலும் சரி, இஸ்லாமியரானாலும் சரி, கிறிஸ்துவரானாலும் சரி, ஜெயினர்களானாலும் சரி, பௌத்தர்களானாலும் சரி, வேறு எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற தமிழ் மொழி பேசுபவர்கள், தெலுங்கு மொழி பேசுபவர்கள், கன்னட மொழி பேசுபவர்கள், உருது பேசுபவர்கள், ஹிந்தி பேசுபவர்கள் போன்ற அனைத்து மொழிகளை பேசுபவர்கள், இந்தியாவில் உள்ள எந்த மொழியும் பேசுபவர்கள், இங்கு இருப்பவர்கள் அனைவருமே தமிழர்கள் தான் என்ற முறையிலே உங்கள் அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். காரணம், அரசியல்வாதிகளுக்கு ஜாதி மதத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களை முன்னேற்ற வேண்டும். சுதந்திரம் வாங்கி எழுபது ஆண்டுகள் ஆகிறது. ஆட்சியிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க, வறுமை என்பதை இல்லை என்ற நிலையை உருவாக்க நாம் பாடுபடத்தான் நமக்கு பதவிகளை மக்கள் வழங்குகிறார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதே மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி சமுதாயத்தை பலனடைய செய்ய வேண்டும் என்பதுதான். அதுபோல இன்றைக்கு விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள், வியாபாரிகள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள், இதுபோல மீனவர்கள், நெசவாளர்கள் என அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரின் நலனை பாதுகாத்து நமது மாநிலம் ஒரு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் வழங்குகிறீர்கள். இதை விட்டுவிட்டு ஜாதியையும் மதத்தையும் பற்றி பேசி நம்மிடையே பிரிவினையை உருவாக்கி தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல கட்சிகள் செய்கின்ற நடவடிக்கைகளை தயவு செய்து எண்ணி பார்த்து நீங்கள் அவற்றை எல்லாம் ஒதுக்க வேண்டும். காரணம், தேர்தல் ஏதோ அஞ்சு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தலும், இடையிலே இது போல துரோகிகள் செய்கின்ற தவறுகளால் இடைத்தேர்தல்களும், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாராளுமன்ற தேர்தலும் வருகிறது. நம்மிடையே பாரதிய ஜனதா கட்சி மதத்தை, அதுவும் பெரும்பான்மையாக வாழ்கின்ற இந்துக்களை தூண்டிவிடுகின்ற விதமாக அவர்களை வைத்து சிறுபான்மையினரையும் இன்றைக்கு அச்சுறுத்தும் விதமாக நடத்துவதன் மூலம் பெரும்பான்மையின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தலிலே மோடி அவர்கள் குஜராத்திலே ஏதோ சிறப்பாக செயல்பட்டார் என்ற காரணத்தினால் தமிழ்நாட்டிலே எல்லா மக்களும் அவருக்கு வாக்களித்தார்கள். ஆனால் இந்தியாவிலே பிற மாநில மக்கள் ஏமாந்தது போல் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் ஏமாறவில்லை. காரணம், கருப்பு பணத்தை எல்லாம் பதுக்கி வைத்திருக்கின்ற கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் பதினைஞ்சு லட்சம் போடுவேன் என்று பொய் சொன்னார். இந்தியாவிலே இன்றைக்கு வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. மோடி சொன்னதை நம்பாமல் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் அம்மாவிற்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா, தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த லேடியா என்று அம்மா அவர்கள் கேட்டார்கள். நீங்கள் எல்லாம் அம்மா அவர்களுக்கு நமது வேலூர் தொகுதி உட்பட நீங்கள் தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றியை தந்தீர்கள். அதனால்தான் அம்மா அவர்கள் இருந்தவரை இறுதி மூச்சு வரை தமிழ்நாட்டை பாதிக்கின்ற, மாணவ சமுதாயத்தை பாதிக்கின்ற ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவை தவிடுபொடியாக்கிய நீட் தேர்வை அம்மா அவர்கள் தடுத்தார்கள், தமிழ்நாட்டிலே அனுமதிக்கவில்லை. அதுபோல விவசாயிகளை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும், அது மீத்தேன் திட்டமாக இருந்தாலும் சரி, ஓஎன்ஜிசி திட்டமாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருந்தாலும் சரி, கெயில் பைப்லைன் திட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு திட்டத்தையும் நீட்டுறோ திட்டமாக இருந்தாலும் அவற்றை எல்லாம் அனுமதிக்கவில்லை. ஆனால் அம்மாவால் ஆட்சிக்கு வந்தவர்கள், அம்மாவின் பெயரை சொல்லி இன்று அம்மாவின் ஆட்சி என்று செய்து கொண்டிருப்பவர்கள், அம்மா அவர்கள் எந்த திட்டத்தை எல்லாம் தடுத்தார்களோ அவற்றை எல்லாம் இன்றைக்கு மோடிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே அனுமதித்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் அறிக்கையில் கூட அதிமுக நீட் தேர்வை நாங்கள் தடை செய்வோம் என்றிருக்கிறார். ஆனால் அவரது கூட்டணியாகிய பிஜேபியின் மந்திரி பியூஷ் கோயல் அன்றைக்கு சென்னையிலே நீட் தேர்வை பற்றி தடை செய்வதை பற்றி அவர்கள் எங்களிடம் பேசவில்லை, நாங்கள் அவர்களை சமாதானப்படுத்திக் கொள்வோம் என்கிறார். இதுதான் அவர்களின் நிலைப்பாடு. தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றி இந்த இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலே எப்படியாவது ஒரு நான்கு ஐந்து தொகுதியிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி தொடராது என்பதால் இந்த பழனிசாமி கம்பெனி செய்கின்ற பொய் பித்தலாட்டம் இது என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மோடியை எங்கள் டேடி என்று சொல்கின்ற அளவிற்கு இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக, சுயநலத்திற்காக இந்த கும்பல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் வசமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து மாட்டி இருக்கிறார்கள். இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளிலே ஒரு ஐந்தாறு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் அவர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். அவர்களால் வெற்றி பெற முடியாது, ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் Tamilnadu முழுவதும் கடந்த பதினெட்டு நாட்களாக சுற்றி வருகின்றேன். செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் சொல்வது, இந்த மக்கள் விரோத மோடியையும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அவரது கைத்தடிகளையும் இந்த எடுபடி பழனிசாமி கும்பலையும் முடிவுக்கு கொண்டு வாருங்கள். தமிழகத்திலே மீண்டும் ஒரு நல்ல ஆட்சியை, அம்மா அவர்கள் ஆட்சியை, மக்கள் ஆட்சியை கொண்டு வர நீங்கள் செயல்படுங்கள். நாங்கள் உங்களது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களிக்கிறோம் என்று உறுதி கூறுகிறார்கள். இன்னொரு கூட்டணி தெரியும் உங்களுக்கு, திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியா? இப்ப நம்மெல்லாம் மதச்சார்பு உள்ள கூட்டணியா? நம்மளும் எஸ்டிபி வச்சிருக்கிறது மதச்சார்பு உள்ள கூட்டணியா? சிறுபான்மை மக்களை பாதுகாக்கணும். ஏன்னா பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்கள்லாம் இந்தியாவில வாழ்கின்ற, குறிப்பாக நாம் மாநில கட்சி என்பதால் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது நமது கடமை. ஏனென்றால் மோடியால் இன்றைக்கு அவர் முத்தலாக் தடை சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களால் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு அச்சத்தில் ஆண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தேர்தல் அறிக்கையிலே இஸ்லாமியர்களை பாதிக்கின்ற அந்த முத்தலாக் தடை சட்டத்திலே மாற்றம் கொண்டு வருவோம், இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த பெரியவர்களின் கருத்துக்களை கேட்டு அதில் உரிய மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று உறுதி தந்திருக்கிறோம். அதுபோல வக்ஃப் வாரிய சொத்துக்களை எல்லாம் மீட்டெடுத்து அதில் ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு அவர்களுக்கு குடியிருப்புகளை கட்டித் தருவோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்கு என்று தனி மருத்துவக் கல்லூரி உருவாக்கி தருவோம். அதுபோல இன்றைக்கு சிறையிலே வாடுகின்ற கருணாநிதி அரசால் அன்றைக்கு அத்வானி அவர்கள் கோயம்புத்தூர் வந்த பொழுது கைது செய்யப்பட்டவர்கள், இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே இருப்பவர்கள், கருணாநிதி அன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் வந்ததால் தான் இஸ்லாமியன் காவலர் என்று சொல்வது பொய் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக அன்றைக்கு அவர்களை கைது செய்தார்கள். இன்று வரை அவர்களால் வெளியே வர முடியவில்லை. அவர்களை இருபது ஆண்டுகளுக்கு மேல் உள்ள அந்த நண்பர்களை, அந்த சிறையிலே வாடுபவர்களை எப்படி ஏழு பேர் ராஜீவ்காந்தி வழக்கிலே சிறையிலே இருக்கிறார்களோ அவர்கள் வருவதற்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அரசாங்கம் அதற்கான முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் செய்வோம் என்பதை உறுதியாக அந்த தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றோம். அதுபோல விவசாயிகள் பாதிக்கின்ற எந்த திட்டங்களையும் தமிழ்நாட்டிலே கொண்டு வர மாட்டோம்.
விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு நல்ல விலை கொடுக்க விவசாயிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய குழுக்களை அமைப்போம். அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் தருவோம். அதுபோல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்கிற நமது ஆட்டோ ஓட்டுபவர்கள், நமது முடித்திருத்தம் தொழில் செய்பவர்கள், தச்சு தொழில் செய்பவர்கள், நமது கொத்து தொழில் செய்பவர்கள் போன்ற பதினெட்டு வகை அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாங்கள் நிச்சயம் அவர்களுக்கெல்லாம் உதவித்தொகை நாலாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்ற உறுதி தந்திருக்கிறோம். அதுபோல நெசவாளர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்படும். நேற்றைக்கு கூட நான் அங்கே நமது விழுப்புரம் மாவட்டத்திலே வந்த பொழுது விழுப்புரத்திலே பொற்கொள்ளர்கள் தாங்கள் செய்கின்ற தொழிலுக்கு இலவச மின்சாரம் வேண்டும் என்று கேட்டார்கள். தச்சு தொழிலாளர்களும் அவர்கள் தாங்கள் செய்கின்ற தொழிலுக்கு விவசாய இலவச மின்சாரம் வேண்டும் கேட்டார்கள். நிச்சயம் உங்கள் ஆதரவோடு ஆட்சி அமைத்தவுடன் அவற்றை செய்து தருவோம் என்ற உறுதியை சொல்லியிருக்கிறோம். இதுபோல இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களை Tamilnadu முழுவதும் சுற்றி தெரிந்து அவர்கள் தந்த கோரிக்கைகளை தேவைகளைத்தான் நாம் தேர்தல் அறிக்கையாக சொல்லியிருக்கிறோம். திமுக இன்றைக்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயரும் கிறிஸ்துவர்களும் அவர்கள் மீது நம்பிக்கை இழந்து விட்ட காரணத்தினால்தான் அவர்களின் எதிராக வாக்களித்து விடுவார்கள். எப்படி ஆர்கே நகரிலே அவர்கள் டெபாசிட் காலி செய்தார்களோ அந்த பயத்திலே சிறுபான்மை மக்களிடம் நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும், மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் என்கிறார்கள். உண்மையில் மோடியை யாரும் வீழ்த்த வேண்டாம். வட மாநிலங்களும் சரி, தமிழ்நாட்டிலே நாம் எதுவும் அவருக்கு வாக்களிக்க போவதில்லை. அவரால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வட மாநிலங்களே அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப் போவதில்லை. அதுபோல ராகுல் காந்தி பிரதமராக காங்கிரஸ் கட்சியை சொல்லவில்லை, கூட்டணியிலே இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளே கேரளாவிலே அவர்களை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்தி தோற்கடித்தே தீர்வோம் என்று முரண்பாடான ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். சிறுபான்மை நலம் என்று சொல்லி அவர் மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். இன்றைக்கு பெரும்பான்மைக்கு இந்துக்களுக்கு நான் எதிரி அல்ல என்று பேசுகின்ற அளவுக்கு திமுக சென்றிருக்கிறது என்றால், கடந்த காலத்திலே சிறுபான்மை மக்களை மகிழ்ச்சி விடுவார்கள் என்று தவறாக எண்ணிக்கொண்டு இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் தவறாக பேசியது இன்றைக்கு அதிலும் அவர்கள் பல்டி அடிக்கிறார்கள். எந்த ஒரு இஸ்லாமியரோ எந்த ஒரு கிறிஸ்துவரோ ஒரு இந்து கடவுளையோ இந்து மதத்தின் கோட்பாடுகளை யாரும் தவறாக சொல்வதில்லை. இவர்களாக அது போன்ற தவறான நடவடிக்கைகள் எடுத்ததால் இந்துக்கள் அவர்களுக்கு எதிரியாகி விட்டார்கள் என்ற பயத்திலே அவர்கள் இன்றைக்கு இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல, எங்கள் குடும்ப பெண்கள் கோயில்களுக்கு செல்வார்கள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். எல்லா வீட்டிலும் கோயிலுக்கு செல்வது சாதாரணமான ஒரு செயல்பாடு. இவர் வீட்டு பெண்கள் சந்திர மண்டலத்திற்கு சென்று வருவது போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. தேவையில்லாமல் இந்து கடவுளை பேசுவதை எந்த ஒரு இஸ்லாமியராவது ஏற்றுக்கொள்வீர்களா? எந்த ஒரு இஸ்லாமிய சகோதரரோ சகோதரியோ இன்னொரு மதத்தின் வழிபாட்டு முறையையோ கடவுளையோ யாரும் இழுத்து பேசுவதில்லை. நாங்கள் எல்லாம் தஞ்சாவூரிலே பிறந்தவன். எங்கள் நாகூர் தர்காவிற்கு அங்கு உள்ள இந்துக்கள் அனைவரும் செல்வோம். அதுபோல வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு இந்துக்கள் தான் அதிகமாக செல்கிறோம். எங்கள் வீட்டு பூஜை அறையில் கூட அஜ்மீர் தர்கா படம் இருக்கிறது. நான் டெல்லியில் இருக்கும் பொழுது அஜ்மீருக்கு அடிக்கடி சென்று வருவேன். அதுபோல வேளாங்கண்ணி மாதாவின் படம் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கிறது. எல்லா கடவுள்களும் சமம் என்று நினைப்பவர் தான் ஒரு உண்மையான பக்திமானாக இருக்க முடியுமே தவிர, நான் இந்துவாக பிறந்து விட்டதால் எனது மதத்தை வழிபடுகிறேனே தவிர மற்றொரு மத கடவுள்களை நாம் கொச்சைப்படுத்தி பேசுவதோ அவர்களை குறைவாக பேசுவது உண்மையான இந்துவாக இருக்க முடியாது. அதுபோல இந்து மதம் இயற்கையான மதம், அதை யாரும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. மதத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை துண்டாட நினைப்பவர்கள், ஜாதி மத வெறியை தூண்டுபவர்களை தயவு செய்து புறந்தள்ளுங்கள். உங்களுக்காக பணியாற்ற வேண்டியதுதான் அரசியல் இயக்கங்களின் கடமையை தவிர ஜாதி மதத்தை சொல்லி நம்மிடம் பிரிவினை உருவாக்குபவர்களை தயவு செய்து யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் புறந்தள்ள வேண்டும். Tamilnadu வளர வேண்டும். Tamilnadu டின் ஏழை எளிய மக்களின் வறுமையை போக்க வேண்டும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி முறையை கொடுக்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். விவசாயத்தை பெருக்க வேண்டும். தொழில்கள் முன்னேற வேண்டும். நெசவாளர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். மீனவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் அரசு ஊழியர்கள், இன்றைக்கு அச்சாணிகளாக இருப்பவர்களே அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் தான். அரசின் திட்டங்களை செயலாக்குபவர்கள், அரசாங்கத்தை செயல்படுத்துபவர்கள் அரசு ஊழியர்கள் தான். அவர்கள் கேட்பது என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று கால சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் கேட்கிறார்கள். அம்மா அவர்கள் ஒத்துக்கொண்டதை இந்த அரசாங்கம் செய்ய மறுக்கிறது, அவர்களை மிரட்டி பார்க்கிறது. அதனால்தான் சொல்றேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களை மிரட்டுவது, போராடுகின்ற மக்களின் நிலையை புரிந்து கொள்ளாமல் அவர்களை கைது செய்வது என்பதெல்லாம் அவர்களை சமூக விரோதிகளை போல் அவர்களை மக்களை பேசுவது, தீவிரவாதிகளாக சொல்வது. அங்கே ஸ்டெர்லைட் ஆலையில அந்த ஆலையினால் எங்கள் காற்று மாசுபடுகிறது, எங்களுக்கு நோய் வருகிறது, எங்கள் இளைய சமுதாயம் பாதிக்கப்படும், வருங்கால சமுதாயம் பாதிக்கப்படும் என்று அமைதி வழியிலே போராட்டம் நடத்தியவர்களை காவல்துறையை விட்டு பதிமூணு பேரை குருவிகளை சுட சொன்னது போல் சுடுகிறார்கள். போராட்டம் செய்தவர்களை அவர்கள் தீவிரவாதிகள் போலவும் சமூக விரோதிகள் போலவும் அவர்கள் மீது வழக்கு பதிந்தார்கள். இன்றைக்கு நீதிமன்றமே அந்த ஸ்டெர்லைட் ஆலையை வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு சென்று விட்டது. அதுபோல பழனிசாமி எட்டு வழிச்சாலையை அமைக்கிறேன் என்று விவசாயத்தை பாதிக்கின்ற வேளையிலே செயல்பட்டார். அதில் திமுக தலைவர் ஸ்டாலின் சட்டமன்றத்திலேயே மக்கள் அந்த திட்டத்தை எதிர்க்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தெரிந்தும் அந்த திட்டத்தை நான் வரவேற்கிறேன், அந்த திட்டம் வந்தால் தொழில் வளர்ச்சி அடையும் என்று சொன்னதற்கு காரணமே பிஜேபிக்கும் அவருக்கும் உள்ள ஒரு நல்ல நட்பு தான். அந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லி கேட்க சொன்னதே மத்திய அரசாங்கம் தான். இன்றைக்கு அவர் கோரிக்கை வைக்கிறார், மறுநாளே பத்தாயிரம் கோடி அதுக்காக நிதி அனுமதிக்கப்படுகிறது. காரணம், அந்த கல்வராயன் மலை, கஞ்சமலையிலே உள்ள அந்த தாது பொருட்களை பல தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து அவர்கள் வெட்டி எடுத்து சென்னை துறைமுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு எட்டு வழிச்சாலை வேண்டும். அதனால் அங்கு உள்ள பகுதி மக்களோ சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எந்த பலனும் கிடையாது. யாரோ ஒரு வெளிநாட்டு நிறுவனம் அங்கு உள்ள இரும்பு தாதுக்களை வெட்டி எடுத்து செல்வதற்காக மோடியின் அரசாங்கம் போட்ட திட்டத்தை எடப்பாடி தான் அவர்களது எடுபடி, அவர் அந்த திட்டத்தை கொண்டு வருகிறார் என்றால், திரு ஸ்டாலின் சொல்கிறாரே நான் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் என்று, அவர் அதை ஆதரித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த மக்களின் மனநிலை தெரியாதா? அந்த திட்டம் வந்தால் பசுமையை அழைத்த அந்த திட்டம் பசுமை சாலை தேவையா? அங்கே உள்ள அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் என்று நிலம் வைத்திருப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நிறைய குடியிருப்புகள் அழிந்து போகின்றன, பள்ளிக்கூடங்கள் காணாமல் போய்விடும், நீர்நிலைகள் அழிக்கப்படுகின்றன, காடுகள் அழிக்கப்படுகின்றன, மலைகளை அழித்து நமது இயற்கையை அழித்த அந்த திட்டம் தேவையா? தொழிற்சாலை அமைப்பதற்கு ஏற்கனவே உள்ள சென்னையிலிருந்து உளுந்தூர்பேட்டை வழியாக சேலம் செல்கிற சாலையை எட்டு வழிச்சாலை ஆக்கியால் அதற்கு அருகிலே தொழிற்சாலைகள் வரப்போவதில்லையா? இல்லை, சென்னை பெங்களூர் சாலையை அகலப்படுத்தினால் அங்கே தொழிற்சாலைகள் வந்தால் அதனால் பயன்பெற போவதில்லையா? யாரை ஏமாற்றுகிறார்கள்? தயவு செய்து இங்கே வாணியம்பாடியை சேர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் தப்பு தவறி வெற்றி பெற்றால் திமுக இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிறது, யாருடன் வேண்டுமானாலும் அவர்கள் சேர்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு தேவை மந்திரி பதவி. கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர்கள் மத்தியிலே மந்திரியாக இல்லை. பதினைந்து ஆண்டுகளாக மந்திரி பதவியிலே இருந்து சுகத்தை அனுபவித்தவர்கள் Tamilnadu மக்கள் எட்டு ஆண்டுகளாக அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுக்கவில்லை. எதையாவது செய்து எப்படியாவது மந்திரி பதவி வாங்க வேண்டும் மத்தியிலே என்றுதான் நினைக்கிறார்கள். அவர்கள் ராஜதந்திரம் என்கிற பெயரிலே யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி தேர்தலுக்கு பிறகு அமைத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை என்பதை உங்களுக்கு கடந்த காலம் தெரியும். தொண்ணூத்தி எட்டிலே காங்கிரஸ் கூட்டணியிலே வெற்றி பெற்றவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதிலே வாஜ்பாய் ஆட்சியை நாம் கவிழ்த்த பொழுது திமுக சென்று ஆதரவு கொடுத்தது. அவர்கள் கூட்டணியிலே ஆட்சியில் இருந்தார்கள். வாஜ்பாய் அவர்களை ஒரு ஒரு மாதிரி தவறாக அவர்களை காவியை பற்றி தவறாக பேசிவிட்டு கருணாநிதி அந்த கூட்டணியிலே சேர்ந்தார். இன்றைக்கு அவர் மகனும் அதே பாணியில் தான் இருக்கிறாரே தவிர அவர்களுக்கு பதவி வெறிதானே தவிர வேறு எதுவும் கிடையாது என்பதை மக்கள் மீது அவர்களுக்கு உண்மையிலேயே அவர்களுக்கு ஒரு கரிசனம் இருந்தால் எட்டு வழிச்சாலையை ஆதரித்து அவர் அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, பேச வேண்டிய அவசியம் என்ன என்பதை இந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமது பகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தர அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், பழகுவதற்கு எளிமையானவர் பாண்டுரங்கன் அவர்களை நீங்கள் நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.